Hello friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சிக்கன் பிரியாணி, ஓகேவா? 4 பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஆயில் ஊற்றிக்கோங்க. தேவையான ஆயில் ஊற்றிட்டு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எவ்வளோ சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், ஒரு 3 ஏலக்காய், கிராம்பு ஒரு 3 கிராம்பு போட்டுக்கோங்க. அப்புறம் 2 பிரியாணி இலை போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 3 பல்லாரியை நான் வெட்டி வச்சுருக்கேன். பல்லாரி சேர்த்துக்கோங்க. பல்லாரி சேர்த்து நல்லா வதக்கிடணும். பிரியாணிக்கு எப்போதும் பல்லாரி வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஸாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் ஒரு 3 தக்காளி, இஞ்சி பூண்டு வாசம் நல்லா போயிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு மல்லி புதினா கொஞ்சம் கடைசியும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கிடுங்க. நான் ஒரு பாதி தயிர் ஊற்றிருக்கேன். 10 ரூபா தயிர் ஒரு பாதி தயிர் ஊற்றிருக்கேன். தயிர் ஊற்றணுன்னு எப்போதுமே சீக்கிரமாக வதக்கிடணும். இல்லைன்னா ஒரு மாதிரி திரிதிரியாக வந்துடும். அதனால் உடனே வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு பட்டை கிராம்பு ஏற்கனவே போட்டுக்கிறதுனால கரம் மசாலா கொஞ்சமாக போடுங்க. அப்புறம் தேவையான அளவு பிரியாணி மசாலா போடுங்க. தேவையான அளவு பிரியாணி மசாலா போடுங்க.
காரம் தேவைன்னா மட்டும் கொஞ்சம் வத்தல் பொடி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போடுறேன். காஷ்மீரி கொஞ்சம் கலருக்காக லைட்டாக போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அப்புறம் நாட்டுக்கோழி ஒரு 3/4 கிலோ நாட்டுக்கோழி வாங்கியிருக்கேன். நாட்டுக்கோழி அப்படியே உள்ளே போட்டுருங்க. நாட்டுக்கோழி போட்டோம் நல்லா ஒன்று போல் வதக்கி விடணும். நல்லா சிக்கன் மசாலாவோட நல்லா ஊறிட்டு இப்போ அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இதுக்கு ஒரு கிண்ணத்துக்கு நான் அரிசி எடுத்தேன். இதுக்கு வந்து 2.5 தண்ணி வச்சுக்கோங்க. நார்மலாக வந்து 2 தான் வைப்போம். எதுக்காக 2.5னா நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சம் வேகிற கொஞ்சம் லேட்டாகும். அதனால் 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2.5 தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் அவ்வளோ உப்பு போடுறேன், கல் உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. சிக்கன் கொஞ்சம் ஒரு பாதி வந்ததுக்கப்புறம் அரிசி எடுத்து அப்படியே போடுங்க. நான் அன்றைக்கி பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன்.
அரிசி வந்து ஒரு 20 நிமிஷம் முன்னாடியே நல்லா ஊற வச்சுக்கோங்க. கழுவி ஊற வச்சுக்கோங்க. அரிசி உடையாமல் லைட்டாக கிண்டி விடுங்க. இந்த டைமில் உப்பு காணுமான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். லெமன் வந்து ஒரு 2 ட்ராப் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டு குக்கர் விசில் போட்டுருங்க. குக்கர் மூடி ஒரு விசில் வச்சா குக்கரை மூடி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு விசில் வைங்க, சரியாக இருக்கும். இந்த பக்கம் முட்டை வெந்துட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, எப்படி குழையாமல் எப்படி பொல பொல பொலன்னு வந்திருக்கு. நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சுவையான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.